அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து ஒரு வார காலம் கடந்து விட்டது. இந்த ஒரு வார காலத்தில் இந்த வழக்கு குறித்து, இந்த சம்பவம் குறித்து நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், மர்மங்கள் எல்லாம் தொடர்ந்து எழுப்பப்பட்டே வந்தது. இந்த மர்மங்கள், கேள்விகளுக்கான பதில் கிடைத்து விட்டதா என்று கேட்டால் இப்போது வரைக்கும் அதற்கான பதில் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நகர்வாக பார்க்கப்பட்ட தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணை நடந்து முடிந்திருக்கிறது. மகளிர் ஆணையம் இந்த வழக்கு சார்ந்து விசாரணை நடத்துவதற்காக 2 பேர் அடங்கிய ஒரு குழுவை தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மாணவியிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு நபர்களிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். கூடுதலாக தமிழ்நாட்டினுடைய உள்துறை செயலர், காவல் ஆணையர், டிஜிபி இவர்கள் எல்லோரையும் சந்தித்து இந்த வழக்கு குறித்த ஆவணங்கள், இந்த வழக்கு குறித்த ஆதாரங்கள் இது எல்லாவற்றையுமே வாங்கியிருக்கிறார்கள். தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய இந்த விசாரணையில் அவங்க வந்து 2 கேள்விகளை வந்து வெளியே சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கு சார்ந்து முழுமையான தகவல்களை சொல்லவில்லை என்றாலும் 2 முக்கியமான கேள்விகள் வெளியே வந்திருக்கிறது. என்னவென்றால், ஒன்று ஞானசேகரன் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஞானசேகரன் ஒரு பெரிய ஒரு குற்ற பின்னணியில் இருக்கிறான். இவ்வளவு வழக்குகள் அவன் மீது இருந்திருக்கிறது. திரும்ப திரும்ப தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு வந்து இத்தனை வழக்குகளில் இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி காவல்துறை கண்காணிக்காமல் அனுமதித்தது? எப்படி இவ்வளவு குற்ற பின்னணியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் சுதந்திரமாக நடமாட முடியும்? அதிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் சுதந்திரமாக போயிட்டு போயிட்டு எப்படி வர முடியும் என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை தேசிய மகளிர் ஆணையம் எழுப்பியிருந்தது. ஏற்கனவே தமிழக அரசினுடைய செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்பியிருந்தது தேசிய மகளிர் ஆணையம். இப்போது ஞானசேகரன் எப்படி சுதந்திரமாக நடமாடினான் என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை மகளிர் ஆணையம் எழுப்பியிருக்கிறது. இந்த கேள்விக்கான விடை தெரிந்தாலே இதன் பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்களுக்கான முடிச்சுகள் அத்தனையும் அவிழ்க்கப்படும். அத்தனை கேள்விகளுக்கான பதிலும் தெரிய வரும். ஞானசேகரன் யாருடைய பின்புலத்தில் இயங்கினான் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கிற பட்சத்தில் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதிலும் கிடைக்கும். அதனால தான் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய இந்த கேள்வி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகிறது. எப்படியும் இந்த கேள்வி குறித்து நிறைய விசாரணைகளை நடத்தி நிறைய தகவல்களை, தரவுகளை எல்லாம் மகளிர் ஆணையம் எடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை உடனடியாக அவங்க வந்து வெளியே சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆய்வு அறிக்கையை மகளிர் ஆணைய தலைமையிடம் அவங்க வந்து ஒப்படைக்கிற போது இது குறித்த கூடுதல் தகவல்கள் அதில் இருக்கலாம் என்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, அந்த மாணவி யாரிடம் புகார் கொடுத்தார், எப்போது மாணவியிடமிருந்து புகார் வந்தது என்கிற ரீதியிலும் விசாரணைகளை நடத்தி சென்றிருக்கிறார்கள் தேசிய மகளிர் ஆணையம். இந்த கேள்வியும் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த கேள்வி குறித்த சந்தேகம் ஏற்கனவே எழுப்பப்பட்டது.
எப்போது எழுப்பப்பட்டது அப்படின்னா, சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் ஒரு செய்தியை சொல்கிறார். உயர்கல்வித்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய கோவி செழியன் அவர்கள் அவர் இன்னொரு செய்தியை சொல்கிறார். இந்த மாணவி புகார் கொடுத்தது குறித்து கோவி செழியன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு புகார் வரவே இல்லை, யூனிவர்சிட்டியினுடைய போஸ்ட் கமிட்டிக்கு புகார் வரவே இல்லை என்று அவர் தரப்பு, அமைச்சர் தரப்பு சொல்கிறார்கள். ஆனால் காவல் ஆணையர் அதற்கு நேர் எதிரான ஒரு கருத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மாணவி வந்து எங்களுக்கு அழைச்சாங்க, நாங்கள் நேரடியாக கல்லூரி நிர்வாகத்துக்கு போகிறோம், ஆனால் போஸ்ட் கமிட்டியிடம் இருந்து தான் எங்களுக்கு அந்த புகார் வருகிறது. போஸ்ட் கமிட்டியில் மாணவியும் இருக்கிறாங்க, அந்த போஸ்ட் கமிட்டியை சார்ந்த உறுப்பினர்கள் அங்கிருந்து தான் எங்களுக்கு புகார் வருகிறது என்கிற கருத்தை காவல் ஆணையர் சொல்றார். அப்போ இந்த இடத்துல முன்னுக்கு பின் முரணான ஒரு கருத்து இருக்கிறது. அப்போ உண்மையிலேயே மாணவி யாரிடம் முதலில் புகார் கொடுத்தார், போஸ்ட் கமிட்டிக்கு தெரியுமா தெரியாதா, யூனிவர்சிட்டிக்கு தெரியுமா தெரியாதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கேள்வியில் கூடுதலான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் மாணவி புகார் கொடுத்ததும் உடனடியாக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான முயற்சிகளை எடுத்தார்களா, இல்லை இந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்களா? அப்படி ஈடுபட்டார்கள் என்றால் யார் இதை செய்தார்கள்? காவல்துறை தரப்பு அதை செய்ததா, இல்லை பல்கலைக்கழக தரப்பு செய்ததா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இதை செய்தார்களா என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்படுகிற போதுதான் இதிலே இருக்கக்கூடிய கூடுதல் சந்தேகங்களுக்கான பதிலும் கிடைக்கும். எனவே அந்த கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த ரீதியிலும் அவர்கள் விசாரணைகளை நடத்தி பல்வேறு தகவல்களை எடுத்திருப்பார்கள். தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரெண்டு பேர் கொண்ட குழு விசாரணை முடித்திருக்கிறார்கள், அவர்கள் அவர்களுடைய ஆய்வு அறிக்கையை எங்களுக்கு சமர்ப்பிப்பார்கள், அதை தொடர்ந்து இதில் நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வந்து செய்வோம். அதோட அந்த விசாரணை குழு அவங்க வந்து சம்பந்தப்பட்ட யாருமே தப்பித்து விடக்கூடாது, யாரையுமே தப்பிக்க விட மாட்டோம் என்றும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவர் அவர்கள் இன்றைய தினம் பேசுகிற போது, இந்த வழக்கு குறித்து நாங்கள் தீவிரமாக கண்காணிச்சுட்டு வர்றோம், விசாரணை குழு அவர்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பார்கள், சமர்ப்பித்ததற்கு பிறகு மாணவியினுடைய பாதுகாப்பு குறித்தும் அடுத்த கட்டமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் நாங்கள் தீவிரமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ தேசிய மகளிர் ஆணையத்துடைய விசாரணை ஆய்வறிக்கை எப்படி வருகிறது, அதில் என்னென்ன தகவல்கள் இருக்கிறது, ஞானசேகரனுடைய பின்புலமாக இருந்தது யார், இந்த ரீதியிலான கேள்விகளுக்கான பதில் அதில் கிடைக்குமா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். விரைவில் அந்த ஆய்வறிக்கை வெளியாகும். இது ஒன்று. இன்னொன்று, ஞானசேகரனுடைய பின்புலம் இருக்கிறது இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தே வருகிறது. திமுகவினுடைய ஒரு பின்புலத்தில் தான் இருக்கிறார் என்று சொல்லி அதற்கான ஆதாரங்கள், தரவுகள் எல்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் புது புது தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினமும் ஒரு புதிய தகவல் ஞானசேகரன் குறித்து வெளியாகி இருக்கிறது. திமுகவினுடைய 75வது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் ஞானசேகரன் கட்சியினரோடு, இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சியினரோடெல்லாம் அந்த கூட்டத்தில் வலம் வரக்கூடிய காணொலி காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது, மக்களால் பரப்பப்பட்டு வருகிறது. ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவனே இல்லை என்று முரண்டு பிடித்தார்கள் ஆரம்பத்தில். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆதாரங்களாக வெளியே வர வர நாங்கள் கைது செய்து விட்டோமே என்று சொல்லி கட்சிக்காரன் இல்லை என்பதற்கான ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை திமுகவினர் நிறுத்தினார்கள். நீங்கள் நிறுத்தினாலும் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்று சொல்லி சமூக வலைதளங்களில் எல்லோரும் எடுத்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். புதிது புதிதாக ஞானசேகரன் குறித்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாவற்றையும், ஞானசேகரன் குறித்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவன் இல்லை என்று சொல்வது முழு பூசணிக்காவை சோற்றில் மறைக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. இந்த ஞானசேகரனுக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட வேண்டும் என்றும் கருத்துகள் பகிரப்படுகிறது. இவனை வந்து சும்மா விடக்கூடாது, இவனுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்பது என்பதை தாண்டி இவனிடம் நடத்தப்பட வேண்டிய ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இவன்கிட்ட நிறைய தகவல்கள் உருவாடி இருக்கும். அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் எடுத்தால்தான், காவல்துறை வெளியே கொண்டு வந்தால்தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்பது தெரிய வரும். இப்போ மகளிர் ஆணையம் ஒருபுறம் விசாரணை நடத்தி முடித்து விட்டது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விசாரணை, அது வந்து நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு, அவர்களுடைய விசாரணை முடிவுகள், அவர்களுடைய ஆய்வறிக்கைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் என்ன ரீதியில் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன தகவல்கள் கிடைத்திருக்கிறது, ஞானசேகரன் என்னென்ன வாக்குமூலங்களை எல்லாம் கொடுக்க போகிறான், இதெல்லாம் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இதில் ஞானசேகரனுடைய வாக்குமூலங்கள் எதுவுமே இதுவரைக்கும் வெளியே வரல. ஞானசேகரன் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டானா, இந்த குற்றத்தின் பின்னால் வேறு யாராவது இருக்கிறார்களா, எதற்காக இதை செய்தான் இந்த குற்றத்தை, வேறு ஏதாவது பெண்களுக்கு இது போன்று ஞானசேகரன் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளை செய்திருக்கிறானா, இல்லை வேறு ஏதாவது வழக்குகளில் இவன் சம்பந்தப்பட்டிருக்கிறானா என்கிற தகவல்கள் எல்லாம் அவனுடைய வாயிலிருந்து இதுவரைக்கும் வந்ததா, இல்லை வந்தது வெளிவராமல் இருக்கிறதா என்கிறது தெரியலை. ஆனால் இதெல்லாம் வெளிவர வேண்டும். ஏன் இது வெளிவராமல் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஞானசேகரனுடைய வாக்குமூலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ இது எல்லாம் யாருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது என்றால் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு. அந்த சிறப்பு புலனாய்வு குழு அவர்களுடைய விசாரணை தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விசாரணையாக இருக்க போகிறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்திருப்பதால் இந்த வழக்கில் இனி விசாரணை நடத்த போகிற அந்த 3 பேர் கொண்ட விசாரணை குழு அவர்களும் ஒருவேளை அரசியல் அழுத்தங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் கூட அது உறுதியாக கொடுக்கப்படும் என்று நம்ம நம்பலாம். ஏனென்றால் நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடியது அப்படி தானே இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய நகர்வுகள் எல்லாம். ஆனால் இந்த அரசு தரப்பில் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் அந்த அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்கிற ஒரு இடத்தில் தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நியமித்தது தமிழக அரசு அல்ல, நீதிமன்றம் நியமித்தது. நீதிமன்றம் நேரடியாக அவர்களை நியமித்திருக்கிற போது அப்போது நாளை இந்த விசாரணையில் ஏதாவது குறைபாடுகளோ தவறுகளோ வெளியே வந்தால் அவர்கள் 3 பேருக்குமே அது பெரிய ஒரு சிக்கலாக வரும். அப்போ அந்த அடிப்படையில் அவர்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்கிற காரணத்தால் கூடுதல் கவனத்தோடு அவர்கள் இந்த விசாரணையை அணுக வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறார்கள். அது ஒரு நம்பிக்கையை உண்மையிலே தருகிறது. இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், காவல் ஆணையர் அருண் அவர்கள் மீது இதுவரை தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நீதிமன்றம் ஏற்கனவே அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சொல்லிவிட்டது. ஆனால் இப்போது வரைக்கும் திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் அருண் அவர்கள் மீது எடுக்கவில்லை. ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற கேள்வியும் இருக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த விசாரணை குழுக்களினுடைய விசாரணையும் அதில் அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய தகவல்களும் அவர்களுடைய ஆய்வு அறிக்கைகளும் நீதிமன்றத்தில் அவர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அவர்களுடைய ஆதாரங்களும் தான் ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைக்குமா, ஞானசேகரனுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்குமா, இல்லை வேறு இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் அவர்களுக்கும் தண்டனை கிடைக்குமா என்கிற கேள்விக்கான பதில் எல்லாமே இந்த விசாரணை குழுக்களினுடைய நடவடிக்கைகளில் தான் இருக்கிறது. பார்ப்போம் நீதிமன்றம் இதை எப்படி அணுகுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.